பள்ளிக்கு போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடி.
அப்ப நீனும் எங்களோட வரலாம்ல?
இல்லடி, அவ்வளவா பணம் இல்லை. இந்த காலை வச்சுக்கிட்டு நான் எப்படி வர்றது? அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க. நான் தான் காலை உணவுலாம் செஞ்சு கொண்டு வரணும். அது எப்படி முடியும்?
நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு துணையா நாங்க இருக்கோம்.
மதிய உணவு மட்டும் இல்ல, காலை உணவும் தான் ஸ்கூல்ல கொடுக்குறாங்களே.
அதான் அண்ணா, காலை உணவு கொடுக்குறாங்களா? அது தெரியாம போச்சு எனக்கு.
சீருடை, புத்தகம் எல்லாமே கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கொடுக்குறாங்க. என்னைய மாதிரி மாணவர்களுக்கு லிஃப்ட் இருந்தால் ரொம்பவும் உதவியாகவும் இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இருக்கிற ஸ்கூல்லாம் பார்க்கணும்டி. நம்ம போய் பார்ப்போம்.
ம், பார்க்கலாமே.
ச்சே, இதெல்லாம் கனவா? இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லணும். இந்த கனவெல்லாம், இதெல்லாம் உண்மையாக நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். விசாலினி, மகதி, நைட்டு ஒரு கனவு வந்துச்சு. அதில் நம்ம ரெண்டு பேரும், நம்ம மூணு பேர் இருக்கோம். அப்போ வந்து இது நான் பள்ளிக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அப்போ நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் அந்த ஸ்கூலில் உள்ளதை வந்து இலவசமாக தர்றதெல்லாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி நான் சொன்னேன், அந்த மாதிரி பள்ளி இருக்கான்னு தேடி பார்ப்போம்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம தேடி பார்ப்போமா?
அந்த பள்ளி நம்ம பக்கத்து ஊர்ல தானே இருக்கு, பார்க்கலாமே வா.
வா, போய் பார்க்கலாம்.
அதான் அந்த பள்ளி தான்.
என்ன, இந்த பள்ளியா? சரி வா, போய் பார்க்கலாம். இந்த பள்ளியில என்னை சேர்ப்பாங்களா?
யாரோ நிக்கிறாங்க. நீங்க அங்க இருந்தீங்க.
இந்த பள்ளியில என்னை சேர்த்துக்குவீங்களா?
சேர்த்துக்குவாங்க.
இந்த பள்ளியில என்னென்ன இலவசமா தராங்க?
புத்தகம், புத்தகப்பை, புதியூகம், காலை உணவு, மதிய உணவு, காலணி, வடிவியல் பெட்டி எல்லாம் இலவசமா கொடுக்குறாங்க.
வருடத்துக்கு ஒரு முறை மருத்துவ பணி உண்டு. ஊனமுற்ற குழந்தைகளுக்கு மருத்துவ பணி உண்டு. ஊனமுற்ற குழந்தைகளுக்கு பண வசதி உண்டு. கழிப்பறை எங்க இதுல நல்லா கொடுப்பாங்க.
புதுமை பெண் சட்டம், கலைத்திருவிழா எல்லாம் இலவசமாக இருக்கும். கலைத்திருவிழா வெற்றி பெற்றால் மாநில லெவலுக்கு அழைத்து செல்வார்கள்.
இவ்வளோ இது இருக்கிறதா?
ஆமா, வருவாங்க எங்க ஆசிரியர். ஆசிரியர், ஆசிரியர், உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
வணக்கம் ஆசிரியரே.
வணக்கம்.
இந்த பள்ளியில என்னை சேர்த்துக்குவாங்களா?
சேர்த்துப்போமே, நாளைக்கே நீ வந்து வரலாம். இலவசமா பொருட்கள் தரோம், அதையும் வாங்கிட்டு போ.
நன்றி ஆசிரியரே.
நான் எடுத்துட்டு வரவா ஆசிரியர்?
நன்றி. ரெடியா?
ரொம்ப நன்றி அம்மா.
வாயும் வயிறும் ஆசிரியர் என்பது
என் கனவு பள்ளி நிறைவேறிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிக்கலாமா?